السلام عليكم ورحمة الله وبركاته. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. قال الله تعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ليلة القدر خير من ألف شهر. صدق الله العليم. وقال نبينا عليه الصلاة والسلام: إذا دخل العشر شد مئزره وأحيا ليله وأيقظ أهله، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரித்தான அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரும் மீது அல்லாஹ்வுடைய அருளும் அன்பும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. எல்லாம் வல்ல அல்லாஹ் ரமலானுடைய மாதத்தில் நாம் செய்த அனைத்து நல்ல அமல்களையும் கபூல் செய்வானாக. நாம் செய்த சதக்காக்கள், தான தர்மங்கள், இன்னும் குறிப்பாக நம் மீது கடமையாக இருக்கக்கூடிய ஜக்காத் போன்ற ஏழைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் உட்பட அனைத்தையும் கபூல் செய்வானாக. குறிப்பாக இறுதி பத்து, நரகத்தை விட்டும் பாதுகாப்பு தேடக்கூடிய பத்து, அதிலிருந்து அல்லாஹ் தஆலா நம் எல்லோரையும் பாதுகாப்பானாக. இன்னும் குறிப்பாக லைலத் கதருடைய ரமலான் கடைசி பத்தில் ஒற்றைப்படை இரவுகளில் லைலத் கதருடைய இரவை நீங்கள் தேடி பெற்றுக்கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லியுள்ளார்கள். இன்னும் அந்த ரமலானுடைய மாதத்தில் கடைசி பத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வணக்கம் இன்னும் வீரியம் பெற்று இருந்தது. அதிகமாக மற்ற நாட்களில் செய்யக்கூடிய அமல்களை விட ரமலானில் அதிகமாக அமல் செய்வார்கள், குறிப்பாக கடைசி பத்தில். அதனால தான் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸு, இதா தஹலல் அஷ்ரு, ரமலானுடைய கடைசி பத்து வந்து விடுமையானால் ஷத்த மிஸ்ஸரஹு, தன்னுடைய வேட்டியை இறுக்கி கட்டி கொள்வார்கள். இப்போ ஒரு ஒருத்தர் வந்து வேலைக்காக வேண்டி எப்படி ஆயத்தமாகிறாரோ அது போல தன்னை அவர்கள் அமல் விஷயத்தை வந்து அந்த அளவுக்கு ஈடுபடுத்தி கொள்வாங்க. இன்னும் இரவுல வந்து வணக்கம் செய்வதற்காக வேண்டி விழித்திருப்பார்கள்.
அந்த கடைசி பத்தில் வந்து வணங்குவதற்காக வேண்டி அந்த இரவை வந்து என்ன செய்வாங்க, வணக்கத்திலே கழிப்பார்கள். அது மட்டுமா, வாய்க்கல்லா அஹ்லஹு, இன்னும் தானும் அமல் செய்வதில்லாமல் தன்னுடைய குடும்பத்தினர்கள் எல்லோரையும் அமல் செய்வதற்காக வேண்டி எழுப்பியும் விடுவார்கள். அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது அந்த ரமலானுடைய கடைசி பத்து. ரமலானும் ரமலானுடைய கடைசி பத்தும் பெருமானாரும் என்று சொன்னாலும் இந்த தலைப்புக்கு மிகவும் பொருத்தமாக இருக்கும். அந்த அளவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமல் விஷயத்தில் அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களாகவும் அதிகமாக அமல் செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பது இந்த ஹதீஸ் மூலமாக நமக்கு தெளிவாக ஒரு விஷயம் விளங்கிவிடும். எந்த அளவுக்கு நாம் அமல் செய்யணும் அப்படிங்கிறதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸ் மூலமாக நமக்கு சொல்லித்தரக்கூடிய மெசேஜ்கள் அதிகம். தானும் அமல் செய்யறதா இல்லாமல் தன்னுடைய குடும்பத்தினரையும் என்ன செய்வாங்க, எழுப்பி விடுவார்கள் என்று சொன்னால் அப்போ அந்த இரவு எந்த அளவுக்கு முக்கியமானது, குறிப்பாக ரமலானுடைய கடைசி பத்து எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை இந்த ஹதீஸ் மூலமாக நமக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நிறைய பாடங்களை கற்றுத்தருகிறார்கள். குறிப்பாக அந்த லைலத்து கதிரை அடைவதற்காக வேண்டி அது சம்பந்தமாக குர்ஆன் அல்லாஹ் சொல்கிறான், லைலத்துல் கதிரி ஹைரு மின் அல்ஃபி ஷஹர். லைலத்து கதிருடைய இரவு இருக்கு இல்லையா, அது ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்போ அந்த இரவில் நாம் அதிகமாக என்ன செய்ய வேண்டியது இருக்குது, அமல் செய்ய வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. அந்த இரவை நாம் இபாதத்தின் மூலமாக அந்த இரவை நாம் வரவாக நினைத்து செயல்பட வேண்டும். அதற்கு அந்த அல்லாஹ் அருள் புரிய வேண்டும். இந்த துவா குறிப்பாக நம்ம ஓதணும். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்லி சொல்லி கொடுத்துருக்குறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸு ஹதீஸ் வந்து இருக்கக்கூடிய துவா, அல்லாஹும்ம இன்னக அஃபூன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. யா அல்லாஹ், நீ மன்னிக்கக்கூடியவன், மன்னிப்பதை விரும்பக்கூடியவன், ஆகையால் எனது பாவங்களை நீ மன்னித்திடுவாயாக, என்னுடைய பாவத்தை மன்னி நீ மன்னித்திடுவாயாக என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் வந்து இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான துவா. இதை நம்ம லைலத் கத்ர் இரவில் அதிகமாக ஓதணும். அதன் மூலமாக எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்முடைய எல்லா விதமான பாவங்களையும் மன்னிக்கப்பட்டவர்களாகவும் நரகத்தை விட்டு பாதுகாக்கப்பட்டவர்களாகவும் சுவனத்திற்குரியவர்களாகவும் ஆக்கி அருள்வானாக. லைலத் கத்ர் இரவை முழுமை அடைந்து அமல் செய்யக்கூடியவர்களாகவும் அதில் இறைவனுடைய பொருத்தத்தை பெற்றவர்களாகவும் அல்லாஹ் நம் எல்லோரும் ஆக்குவானாக. வாஹிர தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.